உங்களின் பாதுகாப்பிற்கும் மின் தேவைக்கும் இனி நாங்க guarantee. Guru solar energy, solar system and CCTV camera sales and service. தமிழகம் முழுவதும் 10 வருட அனுபவம் உள்ள டெக்னீஷியன்களை வைத்து சோலார் சிஸ்டம் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தருகிறோம். 24x7 service. மேலும் எங்களிடம் UPS battery, solar BLDC pump, RO water, refrigerator and AC service, solar on grid and off grid system, solar street light ஆகியவை கிடைக்கும். தொடர்புக்கு Guru solar energy, cell number 9994179200 மற்றும் 9092756808.
மாடு தம்பி, மாடு பரிசு வாங்கிட்டு போலாம்.
தம்பி மாட்டுக்காரங்க மட்டும் பரிசு வாங்க.
மாடு யாரும் பிடிக்காத
மாடு யாரும் பிடிக்க கூடாது. மாடு பிடிச்சாலும் பரிசு இல்ல.
தம்பி, அதிகாரி உத்தரவு.
மாட்டுக்காரங்க மட்டும் பரிசு இல்ல. தம்பி, ஏய் அங்க என்ன கவனி தம்பி? ஏய் என்ன அது? ஏய் தம்பி என்ன வேணும்? என்ன வேணும் தம்பி? என்னன்னு கேளுங்க. ஏய் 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 யாரு அது?
ஏய் ஏய் ஏய்
ஏய் யாரு அது?
ஏய்
தம்பி மாட்டுக்காரங்க மட்டும் தான் பரிசு. மாடு யாரும் பிடிக்கலாம். மாட்டுக்காரங்க மட்டும் பரிசு வாங்கிட்டு போலாம். மாடு யாரும் பிடிக்க கூடாது.
இப்ப மாடு பிடி வீரர்கள் வந்து பாருங்க, வெளியே வாங்கப்பா.
மாட்டுக்கு மட்டும் தான் பரிசு.
மாடு பிடி வீரர்கள் வெளியே வாங்க.
மாட்டுக்கு மட்டும் பரிசு.
விழாக்குழு கவனிங்க, மாடு பிடி வீரர்கள் வெளியே வர சொல்லுங்க. நிறைய நிறைய மாடு நிக்குது.
தம்பி போங்க, மாட்டுக்காரங்க மட்டும் பரிசு வாங்கிட்டு போயிட்டே இருங்க.
தீபன் தீபன் வெளியே வரட்டு பாருங்க.
மாடு இருக்கக்கூடாது.
மாடு ரிட்டர்ன்.
மாட்டுக்காரங்க மட்டும் பரிசு வாங்க.
தீபன் தீபன் மாடு ரிட்டர்ன்.
மாடு
அப்பா தீபன் வெளியே வர சொல்லுப்பா.
மாடு அவுத்து விடு.
மாடு பிடி வீரர்கள் வெளியே வர சொல்லுப்பா.
தம்பி,
மாடு ரிட்டர்ன்.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். ஏய் தம்பி தம்பி,
விழாக்குழு கொஞ்சம் கவனிங்க. விழாக்குழு
மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிக்கங்க.
கொஞ்சம் எல்லாத்தையும் வெளியே வர சொல்லுங்க.
மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிக்கலாம். மாடு மாடை பிடிக்காத.
அதை வாங்கலாம், அதை வாங்கலாம், இதை வாங்கலாம். போடு போடு. இந்த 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 இந்த. நீ என்னப்பா மாட்டு விடுப்பா? நீ பண்ற வேலை போ. சம்பந்தமே இல்லாத
அப்பா ரோஸ் கலர் டீச்சர்லாம் வெளியே வா. தம்பி எல்லாத்தையும் வெளியே ஏத்துங்க.
சார், வெளியே சார், வெளியே சார், வந்துங்க சார், வந்துங்க சார்.
எல்லாத்தையும் வெளியே ஏத்துங்க.
தம்பி, இங்க வர்ற பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
எல்லாம் வெளியே ஏத்துங்க.
நீ வாட்டுக்கு வேற ஆளு கொடுத்துட்டு இருக்க
தம்பி எல்லாத்தையும் வெளியே ஏத்துங்கப்பா. வெளியேத்துங்க சார், வெளியேத்துங்க.
தம்பி.
மாடு அறுத்து விடு. மாடு அறுத்து விடு.
மாடு வந்து விட்டாச்சு.
இப்பதான் ஒண்ணு வாங்கிட்டு போனது கொடுத்து போடா. நான் சொல்றேன் கொடு.
மாட்டுக்கார் மாடை பிடிப்பா, மாட்டுக்கார் மாடை பிடி.
பிச்சை போட போடா. இந்த வரலாம் பாரு. இந்த அதை ஒண்ணு கொடு, ஒண்ணு சும்மா கொடு. ரைட்டு, கிளம்பு கிளம்பு கிளம்பு. அண்டா பின்னால கொடுத்தாச்சு.
அடுத்த மாடு
பச்சை சட்டை, பச்சை சட்டை,
அடுத்த மாடு, அடுத்த மாடு யாரும் பிடிக்கூடாது.
ஊதா சட்டை.
அடுத்த மாடு
போடாமா, ஏன்டா உசுர் எடுக்கிறீங்க? ஒரு கிருக்குடு கூட தெரியும் அப்படியே.
ஏப்பா
மாட்டுக்காரங்க பரிசு வாங்கி,
தம்பி,
ஏப்பா தீபன்,
ஓடு.
ஏ மருது, ஏய் வெளியே வரலாம்.
சூப்பர் சூப்பர். போடு போடு போடு. வாடா, ஊரை கிறுக்கு பிடிச்சி போய். சொல்லியாச்சு, நான் ஜல்லிக்கட்டு நடத்துறேன், கொடுக்குறோம்.
ஒரு ஸ்கூட்டி சாவி மிஸ் ஆயிடுச்சு, அதை எடுத்தவங்க கொண்டாந்து விழா கமிட்டியில கொடுத்துருங்க. ஒரு பெரிய ஓட்டு ஒரு ஸ்கூட்டி சாவி மிஸ் ஆயிடுச்சு, அதை எடுத்தவங்க கொண்டாந்து விழா கமிட்டியில கொடுத்துருங்க. இங்க விழா கமிட்டியில ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக் சாவி இருக்கு விழா கமிட்டியில.
தம்பி தம்பி, பிரைஸ் வாங்கிட்டு போ, பிரைஸ் வாங்கிட்டு போ. கோட்டுதோ.
ஸ்டேஜ் மேல நிக்கிறீங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் கிளம்புங்க.
ஆமா
கீழே இறங்கிக்கோங்க.
வீர தமிழச்சி
பாப்பா, வாமா.
கீழே இறங்குங்க.
வீர தமிழச்சி
சீட்டு சீட்டு அடிக்கிறதா கவனமா இருக்குது. ஓடி கொடுத்தாச்சு கொடுத்தாச்சியா கொடுத்தாச்சு. ஏய், எச்சரிக்கையா பாப்பா இருக்குது. வர்ற சீட்டோட அடிச்சா இப்ப ஓட்ட வர்ற எச்சரிக்கையா தான் இருக்கணும்.
பரிசு கொடுத்துருப்பா மாட்டுக்காரருக்கு. ஒரு ஸ்கூட்டி சாவி எடுத்த யாராச்சும் இருந்தீங்கன்னா விழா கமிட்டியில கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக் சாவி இருக்கு, உள்ள போய்
உங்களின் பாதுகாப்பிற்கும் மின் தேவைக்கும் இனி நாங்க guarantee. Guru solar energy, solar system and CCTV camera sales and service. தமிழகம் முழுவதும் 10 வருட அனுபவம் உள்ள டெக்னீஷியன்களை வைத்து சோலார் சிஸ்டம் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தருகிறோம். 24x7 service. மேலும் எங்களிடம் UPS battery, solar BLDC pump, RO water, refrigerator and AC service, solar on grid and off grid system, solar street light ஆகியவை கிடைக்கும். தொடர்புக்கு Guru solar energy, cell number 9994179200 மற்றும் 9092756808.
வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளங்களை ஒளிப்பதிவு செய்த அத்தனை ஒளிப்பதிவாளர்களுக்கும் மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையான நிலை அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சு இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையில் கம்மாக்கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாக தெரியாது குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரி நாணைக்கிணங்க சிறப்பான முறையில் காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் படபடக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்ற மருத்துவத்தை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் ஒருங்கிணைத்து பல போராட்டங்களை நிறைவேற்றி அதில் வெற்றி கண்ட இளைஞர் எழுச்சி நாயகன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் தென்னாடியை ஜாம்பவானாக அவதரித்து உலக வரலாற்றில் இடம் பிடித்த கட்டப்பா டூ காளையுடைய நினைவை போற்று விதமாக இன்றைய தினம் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிக்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்த மதிப்பிற்குரிய மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் ஒரு தருணத்தில் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தம்பி செல்லு கொஞ்சம் தம்பிக்கிட்ட தம்பி தம்பி கொஞ்சம் போடுறா. அவுத்து விட்டு போய் குத்தி குத்தி ஆள் போயிட்டு நம்ம சொல்றோம். சொல்றத கேளுங்க. இல்லப்பா, அது அவுத்து விட்டு குத்துனா அப்புறம் நம்ம தான் பதில் சொல்லணும். சரி, உங்க இஷ்டம். அண்ணா அண்ணா பரிசு வாங்கிட்டு வாங்கண்ணா. ஏய் ஏய் சொல்லுங்க, வர சொல்லுங்க. ஐயோ இல்ல இல்ல, வர சொல்லுங்க. அவர் பாஞ்சா. சரி சரி, உங்க இஷ்டம்.
இந்த ஸ்டேஜ் மேல நிக்கிறீங்க, தயவுசெய்து கீழே இறங்கிருங்க.
வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் தெரியாம 22 வருஷம் நடத்துறேன். சொல்றத கேளுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி சரியா இருக்காது. நீங்க பஞ்சாயத்து தம்பி ஒரு செல்லு மிஸ் ஆயிடுச்சு, யாரு கீழே கூட எடுத்துவாங்க, ரிங்கு போகுது. தம்பி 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 விட்டுக்கலாம். சரி
ஒரு சூழ்ச்சி சாலை தொலைஞ்சு போச்சான் எடுத்தவங்க கொண்டாந்து கொடுத்துருவாங்க. பெரிய ரொம்ப நேரம் நினைக்கிறாப்ல. ஒரு சூழ்ச்சி சாலையை எடுத்தவங்க கொண்டாந்துருங்க. எடுக்காதவங்க கீழே கிடந்தா பார்த்து எடுத்துட்டு வந்துருங்க.
சார் சார்
தம்பி மறைச்சுன்னா அப்புறம் தள்ளி விட்டுரும் முடிச்சு. ஏய் இறங்கடா கீழே தம்பி, அண்ணாண்ட போயிடுற. ஏன்டா ஏன் உயிர் எடுக்கிற வந்து தள்ளி மாடே முடிஞ்சு போச்சு.
கேட்டு சாத்து, கேட்டு சாத்து, கேட்டு சாத்து, கேட்டு சாத்து.
உள்ளது போச்சா? புடிச்சிட்டு போ, பரிசு வாங்கிட்டு போ. உங்க மாடெல்லாம் அண்ணன் போஸ்ட். இந்திரா இந்திரா பரிசு வாங்கிட்டு போடா. உங்க மாடெல்லாம் ஜெயிச்சிருச்சு போ.
பரிசு மழை கொட்டுது.
ஏய் இந்தா தம்பி, தம்பி ஐயா பெரியவரே பரிசு வாங்கிட்டு போ. போ.
அந்த சாவி உள்ளவங்க அடையாளத்தை சொல்லி வந்து வாங்கிட்டு போங்க.
ஸ்டேஜ் மேல யாரும் நிக்க வேண்டாம். ஸ்டேஜ் மேல யாரும் நிக்க வேண்டாம், இறங்கிக்கோங்க.
ஏய் வாழை பிடிக்காதப்பா. ஏய் வாழை பிடிக்காத, பிடிக்காத வாழு அப்புறம் கிளம்பிடு தூளு.
ஏய் தம்பி, டேய் தம்பி, ஏய் ஏய் மாடுங்க தம்பி, ஏய் வாடா.
இறங்கிக்கோங்க.
டோக்கன் வாங்கணுமா? வாங்கிட்டார் வாங்கிட்டார் வாங்கிட்டார்.
ஸ்டேஜ் மேல யாரும் நிக்க வேண்டாம்.
ரோசாப்பு குலுங்குதப்பா.
ஸ்டேஜ் மேல யாரும் நிக்க வேண்டாம்.
பாப்பு அரிசி டோக்கனை கொடுத்துருங்க. அப்ப அல்ல அக்ஷயா பொன்னி. ரோசாப்பு குலுங்குது.
ஸ்டேஜ் மேல யாரும் நிக்க வேண்டாம், அப்படியே இறங்கிக்கோங்க. தயவுசெய்து மேல ஏறாதீங்க.
தம்பி ஆடுப்பா, பிலிப்பைன்ஸ்ல இருந்து வந்திருக்கீங்களோ? தம்பி பின்னாடி மாடுப்பா, எச்சரிக்கை. ஓடிரு.
ஏப்பா மாடு புடிச்சிட்டு பாப்பா, தம்பி மாடு புடிச்சிட்டு போ, மாடு புடிச்சிட்டு. யார் அது தம்பி?
அந்த மாட்டுக்காருக்கு ஒரு அரிசி டோக்கன் கொடுங்க. ஆத்தே அரிசிக்கு இந்த தப்பு தப்புறாரு.
ஏப்பா இங்க ஒரு பல்சர். அப்பா அதே சாவி தானா?